ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி என்ன பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி இருபதாம் தேதிக்கு பிறகு இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. அது மட்டும் இல்லாமல் இது கூடவே நம்ம கிரகநிலை கிரக மாற்றங்களும் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரத்தை தாங்க கொண்டு இருக்குது. இதோட கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறாருங்க. சுகஸ்தானத்தில் வந்து புதன் பகவான் இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் வந்து சூரியன் இருக்கிறாருங்க. கூடவே ரணர்ண ரோகஸ்தில் வந்து சுக்கிரன் இருக்கிறாரு. களத்திர ஸ்தானத்துல சனியும் அஷ்டம ஸ்தானத்துல வந்து ராகுவும் இருக்கிறாருங்க. தொழில் ஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல வந்து குரு வகர் நிலையில இருக்கிறாருங்க. அயனசயன போகஸ்தானத்தில் வந்து சந்திரன் செவ்வாயும் வகர் நிலையில தாங்க இருக்கிறாரு. இது மாதிரியான கிரக நிலை தாங்க அமைஞ்சிருக்குது. கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தா ஒன்று ஒன்று அன்னைக்கு வந்து புதன் வந்து சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. பதினாலு ஒன்று அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்துல இருந்து சூரியன் வந்து ரணர்ண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஒன்று அன்னைக்கு வந்து அயனசயன போகஸ்தானத்துல இருந்து செவ்வாய் பகவான் வந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இருபத்தெட்டு ஒன்று அன்னைக்கு வந்து களத்திரஸ்தானத்துல இருந்து சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் தாங்க இந்த மாதம் வந்து இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்களோட பொது பலன்கள் அப்படின்னு பார்க்குற பட்சத்துல வேலையில இருக்கிறவங்களுக்கு உங்களோட வேலைக்கான அர்ப்பணிப்பு வந்து அதிகமாக இருக்கிறதுனால வேலையில வந்து உங்களுக்கு வெகுமதிகள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம வேலை செய்யற இடத்துல வந்து நிர்வாகத்தோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். கூட வேலை செய்கிறவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் இது எல்லாமே கிடைக்குங்க. அவங்க வந்து உங்களுக்கு உதவி செய்கிற வகையில தான் இருப்பாங்க. அதனால இந்த ஆஃபீஸ் வேலையில இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் வந்து ஒரு குட் டைம் அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு புதிய முயற்சி தொடங்குறதுக்கு வந்து உங்களோட வணிகத்தை தொடங்கவும் இது ஒரு சிறந்த நேரமாக இருக்குதுங்க. குறிப்பாக பார்ட்னர்ஸ் கூட சேர்ந்து நீங்கள் வணிக தொழில் செய்கிறீங்க, ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து நல்ல ஒரு முயற்சிக்கான வெற்றியெல்லாம் கிடைக்க போகுதுங்க. இது கூடவே காதல் செய்கிற சிம்ம ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த டைம் வெளியில வந்து ரெண்டு பேரும் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குதுங்க. திருமணம் ஆனவங்களா இருந்தீங்கன்னா உங்களோட திருமண வாழ்க்கையில ஒரு அற்புதமான காலகட்டத்தை தான் நீங்க அனுபவிப்பீங்க. உங்களோட லைஃப் பார்ட்னர் வந்து நீங்க செய்யற எந்த ஒரு முயற்சிக்கும் வேலைக்கும் வந்து உறுதுணையா பக்கபலமா இருப்பாங்க. இந்த டைம்ல வந்து உங்களோட உடல் மற்றும் மன ஆரோக்கியம் வந்து நல்லா தாங்க இருக்க போகுது. ஏற்கனவே இருந்ததை விட இப்போ வந்து முன்னேறிக்கிட்டு தான் இருக்கும். இது கூடவே நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கான நிதி நிலையில உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால பண விஷயமும் கொஞ்சம் நல்லா தாங்க இருக்குது. குடும்பம் நடத்துறதுக்கான பணம் வந்து உங்களுக்கு இருக்குங்க. அதனால எந்த ஒரு கவலையும் படாதீங்க. ஸ்கூல் இல்லைன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த டைம்ல வந்து நல்ல ஒரு மார்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குதுங்க. ஏதாவது எக்ஸாம்லாம் அட்டன் பண்றீங்க அப்படின்னா அதுல வந்து நல்ல மார்க் எடுத்து அதில் பாஸ் ஆவீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்களோட பலன்கள் வந்து எப்படி இருக்குன்னு இப்போ விரிவாக பார்க்கலாங்க.
இந்த சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே கடந்த ஒன்றரை ரெண்டு வருஷமா ஏகப்பட்ட அவஸ்தைகள், கஷ்டங்கள், குடும்பத்துல நிம்மதி இல்லை, யாருக்கிட்ட பேசினாலும் மனஸ்தாபம், நாம நல்லதுக்கு சொன்னா கூட யாரும் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு ஏதாவது விமோசனம் நிம்மதி கிடைக்குமான்னு கேட்பீங்க. அது எல்லாத்துக்குமே காரணம் இந்த அஷ்டம சனி தாங்க. ஆறு ஏழுக்கு அதிபதியான சனி இப்போ எட்டாம் இடத்துக்கு போக போகுதுங்க. அடுத்த மார்ச் மாதம் அதோட தாக்கம் தாங்க இப்போவே உங்களுக்கு வந்துடுச்சு. ஸோ அதனால் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுங்க. யாருக்கிட்ட பேசினாலும் அப்படித்தான் இன்னும் அதிகமாகிற வாய்ப்பு கூட இருக்குதுங்க. ஃபினான்சியல் சப்போர்ட் கிடைக்கிறதுலையும் தாமதம் தான் ஏற்படும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து சனியோட பார்வை இருக்கிறதுனால நீங்கள் அடுத்தவங்க கிட்ட பேசுகிற போது வார்த்தையில் வந்து மனசங்கடம் ஏற்படுற மாதிரி பேசுவீங்க. அதாவது சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க பேசுகிறப்ப ஏளனமாக சிரிக்கிறது, அடுத்தவங்க எல்லாம் காயப்படுத்துறது, மற்றவங்க என்ன நிலையில இருக்கிறாங்கன்னே யோசிக்காம தெரியாம பேசுறது இப்படின்னு உங்களுக்கு வந்து இருக்குதுங்க. அதனால இப்போ உங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு பார்த்தா நிம்மதி குறைவாக இருந்தாலுமே கூட வருமானத்தை அதிகமாக்க முயற்சி செய்யுங்க. தசமஸ்தானத்துல இந்த மாசம் முழுவதுமே குரு இருக்கிறாருங்க. அதனால உங்களுக்கு வந்து பண வருமானத்துக்கு எந்த குறையுமே இருக்காது. ஆன்மீக நாட்டம் கூட அதிகமாகிற மாதமாக தாங்க இந்த மாதம் வந்து அமைஞ்சிருக்குது. ஏன்னா இந்த ஜனவரி மாதத்துல வந்து நீங்க கோயில் குளத்துக்கு அதிகமாக போவீங்க, இல்லைன்னா வீட்லயே கூட ஏதாவது பூஜை செய்யறதுக்கான வாய்ப்புகள் கூட அமைச்சிக்குவீங்க. அடிக்கடி கடவுள் நம்பிக்கையை நீங்க ஜாஸ்தி பண்றதுக்காக ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்க ஆர்வம் காட்டுவீங்க. அதாவது இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீக ஸ்டோரிஸ் இது மாதிரி எல்லாம் கேட்டு கூட நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதுவும் பெண்களா இருக்கிற பட்சத்துல நீங்க வந்து அதிகமாவே நாட்டத்தை வந்து காட்டுவீங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்க வந்து பிள்ளைங்க வேலைக்கு ட்ரை பண்றாங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னா அஞ்சாம் இடத்துக்கு அதிபதியான குரு வந்து பத்தாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறாருங்க. பிள்ளைகள் மூலமா இல்லைன்னா கூட பிறந்தவங்க மூலமாகவும் வருமானம் ஏற்படக்கூடிய மாதமாக தான் இது அமைஞ்சிருக்குது. ஸோ ஃபினான்சியலில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இந்த காசெல்லாம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில தாங்க இந்த குரு பகவான் வந்து அமைஞ்சிருக்கிறாரு. ஆனால் குடும்பஸ்தானத்தில் வந்து ரெண்டாம் இடத்துல குரு பார்வை இருந்தாலுமே கூட ரெண்டாம் வீட்டோட அதிபதி நாலாம் வீட்டில் இருந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல ஜனவரி நாலாம் தேதி மாற போறாருங்க. அதனால உங்களுக்கு வியாபாரத்துல மந்தத்தன்மை, குழப்பம், தடுமாற்றம் நிறைந்த மாதமாக தாங்க இது இருக்கும். அதனால வியாபாரம் பெருசா இருக்காது அப்படிங்கிற கேள்வியெல்லாம் உங்களுக்கு வரும். ஆமாங்க, கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அந்த டல்னஸை வந்து நீங்கள் எப்படியாவது சமாளிக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் முயற்சி தாங்க செய்யணும். மனசை வந்து தயார் பண்ணிக்கோங்க. செலவுகளை கட்டுப்படுத்துறது மூலியமா, இந்த தேவையில்லாத செலவுகளை குறைச்சிக்கிறது மூலியமாகவும் இந்த நிலைமையை வந்து உங்களால் சமாளிக்க முடியுங்க. அப்பேற்பட்ட சூழ்நிலையெல்லாம் நீங்கள் தாங்க மாற்றிக்கணும். வருஷத்தோட ஆரம்பமே இப்படி நெகட்டிவாக இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. இதுதாங்க ஃபேக்ட். உங்களுக்கு சூழ்நிலையும் கிரக நிலவரமும் இப்படி தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த ஜனவரி மாசத்தை பொறுத்த வரைக்குமே இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு, அதுவும் உத்தியோகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல நேரமாக இருக்குதுங்க. கவர்மெண்ட் வேலையில இருக்கிறவங்களுக்கும் பிரைவேட் வேலையில இருக்கிறவங்களுக்கு, இல்லை வேலை வந்து புதுசாக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இவங்க எல்லோருக்குமே வந்து இது ஒரு நல்ல நேரமாக அமைஞ்சிருக்குதுங்க.
நீங்கள் என்ன செஞ்சு முயற்சி எடுத்தாலுமே கூட அது வந்து நல்ல ஒரு பலன், வெற்றி எல்லாமே கொடுக்கும். ஆனால் ஜனவரி இருபதாம் தேதிக்கு மேலே தாங்க நீங்கள் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிற சூழ்நிலை வரும். வேலை விஷயமா இருக்கலாம், இல்லைன்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் மூலமாகவும் பிரிஞ்சிருக்கிற வாய்ப்பு வந்து இருக்குதுங்க. ஏன்னா செவ்வாய் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு போயிட்டு வக்கர கதியில நாலாம் பார்வையா ரெண்டாம் இடத்தை பார்க்கறப்ப குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு எல்லாம் ஏற்படுங்க. இந்த சண்டை சச்சரவுகளோட உங்களோட கௌரவத்தை வந்து பாதிக்கக்கூடியதாக இருக்கலாம். அதனால டெம்பரரியாக குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருப்பீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணுங்க இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே. இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு உங்களோட பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகணுமா, இல்லை நீங்களே திருமண வயதில் இருக்கிற சிம்ம ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் வந்து திருமண பேச்சுவார்த்தை எல்லாமே சுமூகமான சூழ்நிலையில ஏற்படுத்தாதுங்க. இதுக்குன்னு இருக்கக்கூடிய ஸ்பெஷல் பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமுமே இந்த திருமண வயதில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்க வந்து வெள்ளிக்கிழமையில பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு தாமரைப்பூ இல்லைன்னா தாமரை மாலை போட்டு வழிபாடு செய்யுங்க. அதுக்கான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள வழிபாடு செய்யுங்க. திருமண பேச்சுவார்த்தையில வந்து ஒரு சுறுசுறுப்பான பேச்சுவார்த்தையாக ஏற்படுங்க. இன்ஃபேக்ட் இதை வந்து திருமணம் ஆனவங்க கூட செய்யலாம். இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்த்துட்டு இதோட பலனை அடைஞ்சிங்களா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே பெருமாளை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. கூடவே இந்த சிம்ம ராசியில பிறந்த இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண்களான படிக்கிற பிள்ளைகளா இருக்கக்கூடிய பட்சத்துல மன தடுமாற்றங்கள் ஏற்படுற தடுமாற்றம் நிறைந்த மாதமாக தாங்க இது அமைஞ்சிருக்குது. படிக்கிற விஷயத்துல எந்த ஒரு தடுமாற்றம் இல்லைனாலும் ஆனால் குடும்ப சூழ்நிலை காரணமாக கூட தடுமாற்றம் ஏற்படலாங்க. அதனால பாதிப்பு ஏதாவது வருமா அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, கவலைப்படாதீங்க. சும்மா சின்னதாக தான் ஏதாவது ஏற்படும். பிள்ளைக்கு இது வரைக்கும் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வாங்குவாங்க, அவ்வளவுதாங்க. அதனால மன தடுமாற்றத்தை வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. படிப்பில் வந்து கவனத்தை செலுத்துங்க, நல்லது. வியாபார ரீதியாக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து அரசாங்கம் மூலியமாக உதவிகள் வந்து கிடைக்கக்கூடிய மாதமாக தாங்க இது அமைஞ்சிருக்குது. அதனால அரசாங்க வகையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், காரியங்கள் இது எல்லாமே ஏதாவது சலுகைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. ஸோ செலவுகள் குறையக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்குது. அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு, பேச்சிய தொழிலை கொண்டவங்களுக்கு, டீச்சர்ஸ், அரசியல்வாதியாக இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்பவே கௌரவ பாதிப்பு எதுவுமே ஏற்படாதுங்க. அதுக்கு மாறாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பதவி உயர்வு இல்லைன்னா முக்கியமான பதவி இது எல்லாமே கிடைக்குங்க. தலைமை பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அதனால மதிப்பு மரியாதை இது எல்லாமே உயரும். சிம்ம ராசியில பிறந்த வயதானவங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் ஏற்படுங்க. ஏன்னா குரு பார்வை வந்து நாலாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் இருக்கிறதுனால தான் நோய்களால் எந்த ஒரு தொந்தரவுமே இருக்காதுங்க. இன்னும் சொல்ல போனால் இன்னும் நாலு மாதத்துக்கு எந்த ஒரு தொல்லையுமே வராதுங்க. அதுக்கப்புறம் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் தான் இருக்க போகுது. அதனால கவலைப்பட வேணாம். அடுத்ததான் இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இல்லைன்னா ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களுக்கு, நிலம் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரியெல்லாம் செஞ்சிருக்கிறவங்களுக்கு வருமானம் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வருங்க. புதுசாக நீங்கள் லேண்ட் வாங்குறீங்க, விற்கிறீங்க, இல்லைன்னா விவசாயம் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அது எல்லாமே தாராளமாக முயற்சி செய்யலாங்க. இந்த மாதம் முழுவதுமே குரு வந்து உங்களுக்கு வருமானத்தையும் நிலம் சார்ந்த விவசாயம் சார்ந்த குழப்பங்களையும் தீர்ப்பாருங்க.
ஆனால் நீங்கள் செய்கிறப்ப உண்மையை மட்டும் பேசுங்க. அப்போ தான் இந்த காரியம் வந்து வெற்றி அடையும். பொய்யான தகவல் பேசுனீங்கன்னா உங்களோட வியாபாரத்தை வந்து சனி பகவான் படுக்க வச்சுட்டு வரவங்க. உங்களுக்கு எதிரியே இப்போ இந்த சனி பகவான் தாங்க. அதனால இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தா இந்த மாதம் வந்து ஃபர்ஸ்ட்லேயே வந்துருச்சுங்க. அதனால இப்போ இருபதாம் தேதிக்கு மேலே எந்த ஒரு சந்திராஷ்டமும் இல்லைங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் காராம் பசுமாட்டுக்கு வந்து வெள்ளிக்கிழமையில அகத்திக்கீரையும் செவ்வாழையும் கொடுங்க. உங்களுக்கு மனநிறைவு ஏற்படும், கர்ம வினைகள் எல்லாமே தீருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.